எங்க பிரச்சனை அது கிடையாது. எங்க அந்த லட்டு அதிகமா வாங்கி வாங்குறவன் எம்மாளு தான். தமிழர்கள் தான் போறான், தமிழர்கள் தான் சாப்பிட்றான். திருப்பதிக்கு அதிகமாக கொண்டு போய் பணத்தை கொட்டுறவனு தமிழன் தான் கொட்டுறான். இலக்காரமா சிரிக்கவே இல்லையே. இது ரொம்ப பவன் கல்யாண் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு திரைத்துறை. இதை தொட்டா இது பெரிய பேசு பொருளாகும்னு பவன் கல்யாணுக்கு நல்லா தெரியும். கார்த்தி வந்து சிரிக்கிறாரு, அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. யதார்த்தமா சிரிக்கிறாப்புல. இல்ல நான் வரலங்க விடுங்க, அது குறித்து நான் பேச விரும்பல அப்படின்னு கடந்து போறாப்புல. கடந்து போன விஷயத்தை வந்து திட்டமிட்டே பவன் கல்யாண் வந்து ஒரு திரைத்துறையை சார்ந்தவர்களாம் தெரியும் அவங்களுக்குலாம், எல்லாம் கலைஞர்கள் இல்ல, அந்த கதாசிரியர்களுக்கு வந்து என்ன சொன்னா கோவம் வரும், என்ன சொன்னா கண்ணீர் வரும், என்ன சொன்னா சிரிப்பு வரும் நல்லா தெரியும். 2 லட்சம் பேர்த்த கொன்னு விட்டு இதே திருப்பதிக்கு வந்தான மஹிந்த ராஜபக்ச, அன்னைக்கு இருக்க இதே ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர், அவன் வந்து அவன் ஒய்எஸ்ஆர் இருந்தான்னா சந்திரபாபு நாயுடு யாரா இருந்தாலும் யார் இருந்தாலும் அவனை கூப்பிட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கும் இன்னைக்கு அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கையோட அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் திருப்பதியில கூப்பிட்டு முதல் மரியாதை கொடுக்குற அயோக்கிய பிள்ளை சார். லட்டுனால இந்து மதம் பாதிக்கப்பட்டு, இந்து மதம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா வடகிழக்கு மாகாணங்கள் இலங்கையில கொட்டி கவுத்திருக்கானே, அத்தனை இந்து ஆலயங்கள் இடிக்கப்பட்டு புத்த விகாரைகள் வச்சிருக்கானே, அது குறித்தெல்லாம் பேச வக்கத்த வயலுக இவங்க என்ன இதை என்ன பேசுறான். குறைந்தபட்சம் அங்கே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை, அங்கே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும், இனப்படுகொலை செய்த இனப்படுகொலையாளர்களை கூண்டில் ஏற்றணும்னு அவங்க சொல்ல போறதில்லை. நாங்கள் வட இந்தியாவிலையும் சரி, ஏனைய தென்னிந்தியாவில் இருக்க ஏனைய மாநிலங்களிலும் வந்து நாங்கள் அடிபடும் போது, நாங்கள் துன்புறுத்தப்படும் போது, எங்கள் மீனவர்கள் சுட்டுக் கொள்ளும் போது பிஜேபி என்ன நிலைப்பாடு எடுத்துச்சோ அதே தான் காங்கிரஸ் எடுக்கும். ஒரு லிட்டரு மூத்திரத்தை கோயில் பூரா தெளிச்சு விட்டு புனிதமாயிடுற பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை பகிர்ற இது சனாதனம்னா அதை நாங்கள் எதுக்குறதுல நாங்கள் உறுதியாக 100% எதிர்ப்போம்.
MEDIA 1 TAMIL channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய திரு புலேந்திரன் முருகானந்தம் அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலமா இருக்கியா?
சமீப காலமாக கடந்த வாரங்கள் முழுக்க வந்து இந்த லட்டு விவகாரம் தேசிய அளவில் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கு. ஹிந்து உடைய அந்த மக்களினுடைய உணர்வு வந்து புண்படும் விதமாக வந்து அந்த செயல்பாடு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், தொடர்ச்சியாக வந்து அது பேசுபொருளாயிட்டே வந்துட்டு இருக்க நம்ம பார்க்குறோம். நேற்றைய தினம் அதை தொடர்ந்து தமிழகத்தில் ஒட்டி நடந்த சில விஷயங்கள், குறிப்பாக பரிதாபங்கள் சேனலில் இது சம்பந்தமாக அவர் வெளியிட்ட அந்த காணொலியை அவர் டெலீட் செய்து அதற்குண்ட வருத்தமும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சிவகுமார் அவர்களுடைய புதல்வர் திரு கார்த்திக் அவர்களும் ஹைதராபாத்லேயே ப்ரெஸ் மீட் கொடுக்கும்பொழுது இது ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருக்கு, இதை பற்றி இப்போது நான் பேச விரும்பலன்னு சொல்லி ஒரு சிரிப்பை வந்து ஒரு வெளிப்படுத்தினார். இதற்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் எங்களுடைய 100% சனாதனத்தை நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். எப்படி பார்க்கறது? தொடர்ந்து வந்து நம்முடைய குறிப்பாக இந்த விவகாரம் எப்படி பேசப்படுகிறது என்று சொன்னால், ஆந்திராவிலே தமிழர்கள் வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், செய்யாத தவறுக்கு நாங்கள் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து இப்படி ஒரு வாத பிரதிவாதங்கள் ஓடிட்டு இருக்கிற, எப்படி பார்க்குறீங்க?
அது எப்படி பார்க்குறது? அதாவது வந்து நம்மள்கிட்ட ஒன்று இருக்குது. நம்ம பொதுவாக ஆரம்பத்துலேருந்தே இந்த சனாதனவாதிகள், இந்த மதவாதிகள், இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உணவு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றதுதான் நம்ம பார்வை. இப்போ அது திருப்பதி கோயில், அது சென்சிட்டிவ், அது இப்போ பக்தர்கள், மக்கள், அந்த லட்டோட அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு ஈக்குவலாக ஃபேமஸான ஒரு விஷயம் லட்டு. அதனால் மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்துடுச்சு. அதை எங்கே அடித்தா என்ன ஆகும்னு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது தெரியும்ல. அதனால சந்திரபாபு நாயுடு தன்னோட பால் கம்பெனி ஹெரிட்டேஜுக்கான ஒரு வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஜெகன்மோகன் ரெட்டி சட்டமன்றத்துக்குள்ளேயே அவரை அழுக விட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். மரியாதைக்குரிய ரோஜா செல்வமணி அவர்கள்லாம் வந்து ரொம்ப பாய் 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 நாயுடு பாய் பாய் நாயுடுன்னு சொல்லி நான் சந்திரபாபு நாயுடுக்கான பெரிய ஒரு ஒரு உளவியல் ரீதியாக பெரிய ஒரு தாக்குதல் அவர்கள் நடத்தினாங்க அப்போ. அதனால இவங்களை மொத்தமாக அடிச்சு விடுறதுக்கான அதிகாரத்தில் இன்றைக்கு இல்லாமல் அவங்க இழந்து இப்போவே அடிவாங்கிட்டு தான் இருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கடுமையான தாக்குதலை அங்கே இருக்கிற தெலுங்கு தேசமும் சரி, இன்றைக்கி இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் கடுமையான ஒரு எதிர்வினையைத்தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் எப்படி ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி அவங்களை அப்புறப்படுத்துறது, நிராகரிக்க விடுறதுன்ற ஒரு ஒரு ஐடியாலஜியாக இருக்கலாம் சந்திரபாபு நாயுடுக்கும் சரி, பவன் கல்யாண் உள்ளிட்ட ஆட்களுக்கு. அதனால இது ஒரு புரளியாக கிளப்பியிருக்கலாம்.
இல்லை சார், சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு சேர தான் வந்து ஆந்திர பிரதேசத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒருவேளை இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை ஒரு ஹிந்து விரோதின்ற ஒரு கட்டமைப்பு செய்கிறார் அப்படின்னா, தேர்தல் முடிந்து சில மாதங்களிலேயே வந்து இந்த சர்ச்சையை எழுப்புறாருன்னா அவருக்கு தேர்தல் ரீதியில் அவருக்கு என்ன பெரிய ஆதாயம் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது சரி இல்லை, ஏன் அடுத்தடுத்து தேர்தல்கள் வரத்தான் அங்கே வரலைனாலும் ஏனைய மற்ற உள்ளாட்சி தேர்தல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பிரச்சனை, ஒரு சில விஷயங்கள் காலத்துக்கு அழியாது. அது ஒரு ஒரு பழிச்சொல்லா மாறிடும். இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அது ஒரு 4 நாள் பேசப்படும், 5 நாள் பேசப்படும், அத்தோட மறைஞ்சிடும். இது திருப்பதி லட்டு இப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப மக்கள் உள்ள ரொம்ப உள்வாங்கிடுவான், நம்மால் தான் உள்வாங்கிடுவானே. அதனால இது காலத்துக்கு மறக்க முடியாது. அதனால ஒரு பெரிய அடியாக இருக்கலாம்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து மக்கள் மத்தியிலிருந்து நிராகரிக்கிறதுக்கான வேலையை செய்யலாம். எங்கள் பிரச்சனை அது கிடையாது. இப்போ எங்கள் அந்த லட்டு அதிகமாக வாங்குறவன் எம்மாளு தான், தமிழர்கள் தான் போகிறான், தமிழர்கள் தான் சாப்பிட்றான். திருப்பதிக்கு அதிகமாக கொண்டு போய் பணத்தை கொட்டுறவனும் தமிழன் தான் கொட்டுறான்.
இங்கே இருக்க ஆந்திராவிலேருந்து வர்ற படங்கள் இங்கே தான், அங்கே ஓடுதோ இல்லையோ, இங்கே 150 நாள் 200 நாள் ஓடுது. அங்கே இருக்க கலைஞர்களை இங்கே கொண்டாடப்படுறான். அது வந்து அன்னைக்கு சிரஞ்சீவியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அன்னைக்கு என்டிஆர் இருந்தாலும் சரி, ஜூனியர் என்டிஆர்லேருந்து இன்னைக்கு சரண்லேருந்து எல்லாரும் இங்கே இருக்கவே கொண்டாடுறான். ராஜமௌலிக்கு இப்போ விட்டால் ரசிகர் மன்றமே வச்சுருவாங்க போல, அந்த அளவுக்கு இங்கே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம ஆட்கள் வந்து சம்மந்தம் இல்லாமல் எங்களை ஒரு சீன்ற வேலையை தமிழர்களை என்ன செஞ்சிருவான் அப்படின்னு இந்த தமிழ்நாட்டு கலைஞர்கள் வந்து ஒரு சிலர் வந்து அவங்க இருக்கிற அவங்க பலவீனத்தை பயன்படுத்தி இந்த பவன் கல்யாண் வந்து மிரட்டி இருக்கிறது வந்து மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காப்புல சூர்யாவையும் கார்த்தியையும். நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டது பெரிய தப்பு, செய்யாத தப்புக்கு.
இல்ல இல்ல சார், அதாவது தொடர்ந்து ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கைகள் வந்து பலராலும் வந்து தாக்குதலுக்கு முற்படுத்தப்படுது. குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இப்போ இந்த சூர்யா அவர்களோட குடும்பமா இருக்கட்டும், ஏற்கனவே கடந்த காலத்துல அவருடைய மனைவி அவர்கள் வந்து கோவில்ல வந்து நம்ம முனைப்பு காட்டுறதை விட டாய்லெட்டை கட்டுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் மேற்கோள் காட்டினதை பார்க்குறோம். பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களே பேசிதான் நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து அவரும் இப்படியான ஒரு இலக்காரமான ஒரு சிரிச்சி அவர்கள் மனதை புண்படுத்தும் விதத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவர்கள் சொல்றதுல என்ன தவறு இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது எல்லாம் இலக்காரமாக சிரிக்கவே இல்லையே. இது ரொம்ப அது பவன் கல்யாண் வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு திரைத்துறை. இதை தொட்டா இது பெரிய பேசு பொருளாகும்னு பவன் கல்யாணுக்கு நல்லா தெரியும். இது கரண் வந்து கார்த்தி வந்து சிரிக்கிறாரு, அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. யதார்த்தமா சிரிக்கிறாப்புல. இல்லை நான் வரலங்க விடுங்க, அது குறித்து நான் பேச விரும்பல அப்படின்னு கடந்து போறாப்புல. கடந்து போன விஷயத்தை வந்து திட்டமிட்டே பவன் கல்யாண் வந்து ஒரு திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்குலாம் எல்லாம் கலைஞர்கள் இல்லை, அந்த கதாசிரியர்களுக்கு வந்து என்ன சொன்னா கோவம் வரும், என்ன சொன்னா கண்ணீர் வரும், என்ன சொன்னா சிரிப்பு வரும் நல்லா தெரியும்.
இல்ல சார், இந்த விவகாரம் சென்சிட்டிவா ஓடிட்டு இருக்கு. பல பல நூற்றுக்கணக்கான கோடி மக்கள் வந்து அந்த திருப்பதி கோவில்ல போய் தரிசனம் செய்யறாங்க, ஈடுபடுறாங்க. இப்போ இது சார்ந்து ஒரு பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்குன்னா இதுக்கு கூட முன் வந்து குரல் கொடுக்க மாட்டார்களா நடிகர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை திருப்பதி குறித்து லட்டு குறித்துலாம் அவங்க கவலைப்பட வேணாம், தேவை கிடையாது. அது நம்ம மக்கள் தான் எதிர்காலத்தில் கவலைப்படணும். நம்ம ஒரு காசை கொண்டே தேவையில்லாமல் முடக்கி திருப்பதி ஆந்திராவில் கொண்டே கொடுக்குறோமே, அந்த அவன் நமக்கு தொடர்ச்சியாக பாலாற்றின் குறுக்கே அணையை கட்டிக்கிட்டு இருக்கானே, நமக்கு இருக்க நதி நீரை ஒழுங்காக கொடுக்குறானா, நம்ம மக்கள் அங்கே ஒழுங்காக நடத்தப்படுறானா, நம்ம மக்களை நிராகரிக்கிறானே, அது சும்மா மரம் வெட்ட போன கூலி அப்பாவி கூலி தொழிலாளிகளை செம்மரம் வெட்ட போனோம்னு சொல்லி சுட்டு கொன்னானே, அதுக்கப்புறமும் சுட்டு கொன்னானே. இன்னைக்கு அண்ணன் வெற்றிமாறனுடைய விசாரணை படத்துல மாதிரி இன்னைக்கு எத்தனையோ தமிழர்கள் இன்னைக்கு வந்து யாருக்குமே தெரியாம, குடும்பங்களுக்கு தெரியாம எத்தனையோ சிறைகள்லையும் காவல் நிலைய கொட்டடியிலையும் கிடக்குறான் ஆந்திராவில். இந்த மாதிரிலாம் இருக்க இந்த ஆந்திர அரசு நமக்கு எதிராக இருக்குன்ற மனநிலை, நம்மளை சுற்றி இருக்கிற கேரளா உள்ளிட்ட கர்நாடகா உள்ளிட்ட எல்லா ஆட்சியாளர்களுமே நமக்கு எதிராக இருக்கானே அப்படின்னு அதை பற்றிலாம் சிந்திக்க நம்ம ஆளுங்க மக்கள் தான் சிந்திக்கணும். அது குறித்தான அது கவலை கொள்ளணும். அது குறித்து தான் பார்க்கணுமே தவிர லட்டு பிரச்சனையில வந்து அதிகமா
இல்ல சார், இப்ப இதுல இதன் மூலியமா என்ன சொல்ல வரீங்க? தமிழர்கள் மத்தியில என்ன சொல்ல வரீங்க? அதாவது தமிழர்களே நீங்கள் வந்து சகிப்புத்தன்மையோடு இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
தமிழர்கள்
என்ன சொல்ல வரீங்க?
இல்லை தமிழர்கள் சைபர்
ஏன்னா 2009 அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட ஈழப்படுகொலையில் நடந்த பொழுது இங்க பேசினாரு, எங்க மீனவனை நீங்க தொட்டனா நான் இங்க மாணவனை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. உன் மாணவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது போல நீங்க ஏதேனும் ஒரு அரசியலை முன்னெடுக்கலாம் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை இல்லை
இது ஒரு அமைதி நிலவக்கூடாதுன்னு நீங்க முனைப்பா இருக்கீங்களோ?
அப்படி இல்லை, அமைதி நிலவக்கூடாது. இங்கே அமைதியாக நிலவ 2 லட்சம் பேர்த்த கொண்டு விட்டு இதே திருப்பதிக்கு வந்தான மஹிந்த ராஜபக்ச. அன்னைக்கு இருக்க இதே ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர் அவன் வந்து அவன் ஒய்எஸ்ஆர் இருந்தான்னா சந்திரபாபு நாயுடு அவன் இருந்தானே, யார் இருந்தாலும் நீ அவனை கூப்பிட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கும் இன்னைக்கு அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கையோட அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் திருப்பதியில கூப்பிட்டு முதல் மரியாதை கொடுக்குற அயோக்கிய பிள்ளை சார்.
ஒரு படி மேலே போய் அண்ணன் திருமாவளவன் உட்பட நேரிலே சந்தித்து கை குலுக்கி பேசியதும் உண்டு. இன்னும் சொல்ல போனா அண்ணன் திருமாவே சொன்னாரு, நான் மஹிந்த ராஜபக்ச கிட்ட அண்ணன் திருமாவே பேசியிருக்காரு, நான் வந்து இவர் ஈழப்படுகொலையில் அந்த இறுதி போர்ல இருந்திருந்தா இவரும் வந்து பிரபாகரனோடு வந்து உயிரிழந்திருப்பார் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவே பதிவு செஞ்சிருக்கிறாரு.
ம் யார்கிட்ட? ஆ ஆ ம் யுத்தம் முடிஞ்சு போனப்ப அதை மஹிந்த ராஜபக்ச நான் சந்திச்சு கை கொடுக்கணும் சொல்றீங்க. அதாவது அவரை அதை நினைச்சு அவரே காலத்துக்கு வருத்தப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கு. அவரே வந்து அதை நினைச்சு அது வந்து பெருமைக்குரியதெல்லாம் கிடையாது.
இல்ல அண்ணன் திருமா உங்களுடைய பார்வையின்படி அவர் ஒரு தமிழ் தேசிய சிந்தனைவாதி தானே அவரு?
அது ஒரு என் பார்வையில் இல்லை, நான் என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க சரியா இருக்காருங்க. இன்னைக்கு வரைக்கும் ஈழ விடுதலையில உறுதியா இருக்க கட்சிகள்ல சில கட்சிகள் தான் இருக்கு. தமிழீழ விடுதலை புலிகளை ஆதரிக்கிற கட்சி சில கட்சிகள் தான் தமிழ்நாட்டில். அன்னையிலேருந்து விசிகாவோட நிலைப்பாடு தமிழீழ விடுதலை புலிகளோட ஆதரவு அன்னைக்கு ஆதரவா இருந்தாங்களோ இன்னைக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அது அந்த ஒரு விஷயம் இருக்குது. அது எல்லாருக்குமே வருத்தம் தான். மஹிந்த ராஜபக்ச கொன்று விட்டு கை கொடுத்தான், நீங்க பிரபாகரனோட இருந்திருந்தா இவரும் கொன்றிருப்பாருன்னு சொல்லி அங்கே இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும்போது ஐயா டிஆர் பாலு உள்ளிட்ட எல்லாரும் இருக்கும்போது தான் அதை பதிவு பண்ணான். அது அவர் ரொம்ப ரசிச்சோவா அதை மன நிறைவாலாம் அவர் ஏற்றுக்கிற மாட்டார். அவருக்கே மனசுக்குள்ள அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அது ஒரு பெரிய வழியா இருக்கும். நமக்கே இப்படி இருக்கும்போது தேசிய தலைவர் அவர் 2 முறை சந்திச்சு அதுக்காக வேலை செஞ்சு அதுக்காக போராடி அதுக்காக சந்தித்த ஒரு மனிதன் அவர் வந்து அதனால அதை நினைச்சு பெருமை பிறக்கலாம் ஒன்றும் இல்லை. அது நமக்கும் வருத்தம் தான்.
இல்ல சார், இப்போ தொடர்ந்து பாக்குறோம், இப்போ இந்து மக்களினுடைய உணர்வுகள் வந்து புண்படும் விதமாக வந்து பல விவகாரங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதற்கு வந்து இந்துனுடைய அந்த வழிபாட்டை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்கன்னா அதுதான் வந்து இங்க முக்கியத்துவம் வாய்ந்து அதை தான் சர்ச்சைக்குள்ளாக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஞானவாபி மசூதி, அதுல வந்து லிங்கம், அதுல வந்து இந்த ஒரு நமாஸுக்குன்னு அவங்க வந்து தனியா வச்சிருப்பாங்க, அந்த தண்ணீர் குளம் போல தேங்கி வச்சிருப்பாங்க, அதுல வந்து லிங்கம் இருக்கு அப்படின்ற மாதிரியான சொல்லி விவகாரம் நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த நீதிமன்றம் விவகாரம் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு தனியார் தொலைக்காட்சி ஆங்கில ஊடகத்துல வந்து விவாத பொருளாகுது. அப்ப அந்த விவாத பொருளாகும் பொழுது அந்த ஞானவாபியினுடைய ஆதரவாளராக இஸ்லாமிய பிரதிநிதித்துவமாக ஒருத்தர் வந்து பேசுறாரு அந்த ஊடகத்துல, இந்த மாதிரி லிங்கம்னு சொல்றாங்க, அதை அது வந்து இந்துவனுடைய வழிபாடு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா அந்த லிங்கம் போல காட்சி வந்து பல இடங்கள்ல இருக்கு. அவர் பல இடங்கள்ல ஒப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி தெரு ஓரங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள், அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அப்ப அந்த இந்து மக்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்படாதா? அதனுடைய விளைவாக தான் நூபுர் சர்மா அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக உங்க நம்ம முகமது நபியை பத்தி நான் பேசவா அப்படின்னு சொல்லும் பொழுது அது நாடு முழுக்க ஒரு பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகிது. அப்போ அந்த இடத்துல நூபுர் சர்மா அவர்கள் ஒரு கவுண்டர் தான் கொடுக்குறாங்க. அப்போ அது நாடு முழுக்க சர்ச்சையாச்சு இல்லையா? அப்போ இந்து மக்களுடைய உணர்வுகள் தொடர்ந்து புண்பட்டு வந்த வண்ணமா இருக்கு. அதை கவுண்டர் கொடுக்கறது தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து சர்ச்சைக்கு உள்ளாக்குறோமா, அது ஒரு பரபரப்பான செய்தியை உள்ளாக்குறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்படிலாம் கிடையாது. இங்கே யார் இந்துன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்கள் இந்து ஆக்கப்பட்டோம், இந்து மதத்தில் நாங்கள் திணிக்கப்பட்டோம், நாங்கள் நல்லா இருக்கோம். இங்கே நீங்கள் இப்போ மற்ற பகுதிகளை ஒப்பிட்டு சொல்கிறீங்க, அங்கே நடந்த விஷயங்களை சொல்கிறீங்க. இங்கே இப்போ நாம் எங்கள் கீழக்கரையில் இருக்க எங்கள் சீதக்காதி உட்பட இங்கே இருக்கிற இஸ்லாமிய இங்கே பெருமுதலாளிகளோட உதவியோட கட்டப்பட்ட கோயில்கள் இன்னைக்கு அன்னதானங்கள் நிறைய கோயில் நடக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க நிறைய பள்ளிவாசல்கள் எங்கே சிவகங்கை சீமை ஆண்ட எங்களுடைய மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தொடங்கி அதுக்கு திப்பு சுல்தானுடைய அவங்க ஆட்சி காலத்துலையும் சரி, மருதுபாண்டியர் ஆட்சி காலத்துலையும் சரி, அதே மாதிரி மாற்று மொழிக்காரராக இருந்தால் கூட சரபோஜி ஆட்சி காலத்துலையும் சரி, ஏகப்பட்ட பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு. நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு தான் Tamil Nadu எப்போவுமே போகுது. அது சிலர் வந்து இதை ஒரு தங்களோட லாபத்துக்காக இந்த மாதிரி விஷயங்களை கிளப்பி அது இதை சொல்லிவிட்டு இதனால லட்டுனால இந்து மதம் பாதிக்கப்பட்டு, இந்து மதம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா வடகிழக்கு மாகாணங்கள் இலங்கையில கொட்டி கவுத்திருக்கானே, அத்தனை இந்து ஆலயங்கள் இடிக்கப்பட்டு புத்த விகாரைகள் வச்சிருக்கானே, அது குறித்தெல்லாம் பேச வக்கத்த வயலுக இவங்க என்ன இதை என்ன பேசுறான், இந்து மதம் பாதிக்கப்படுது, இந்து மதம் பாதிக்கப்படுது, மயிரை புடுங்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுயா, அதெல்லாம் கிடையாது. அது குறித்த அக்கறையும் கிடையாது. இங்க மக்களை பரபரப்பாக வச்சுக்கிறோன்னா யாரோ இவங்களோட அற்ப அரசியல் லாபங்களுக்காக பேசணும் வைக்கணும், இது ஒரு பேசு பொருளாகணும், அவ்வளவுதான் இவங்களுக்கு நோக்கம். அதெல்லாம் கிடையாது. நாங்கள் இங்கே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், இந்த லட்டு கிட்டுன்னு சொல்லி நீங்கள் அந்த உங்கள் வேலையை நீங்கள் நாசமாக போங்க, உங்கள் அரசியலை பேசிட்டு போங்க, எங்களை இழுக்காதீங்கன்னு சொல்கிறோம். இப்போ இங்கே
இந்த விவகாரத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மீதும் இப்படியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படும் இல்லையா? இப்ப நீங்க வந்து இந்து விரோத திமுகவுடைய வந்து நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கீங்க, தொடர்ந்து அவர்கள் வந்து இந்து மதத்திற்கு எதிரான ஒரு இதை வைக்கிறாரு.
எதுப்பா
இப்போ இந்த விவகாரத்திலேயே துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் சனாதன தர்மத்தை பற்றி யாரேனும் வந்து விமர்சனம் செய்தால் நாங்கள் 100% காம்ப்ரமைஸ் பண்ணாம நாங்க வந்து அவர்களுக்கான அந்த கவுண்டர் நாங்கள் கொடுப்போம், நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. உதயநிதி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தினார். நாடு முழுக்க ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாக்கியது. அவர் மீது இன்னும் வழக்குகள்லாம் இருக்கு. சனாதன தர்மத்தை டெங்கு போல மலேரியாவை போல வேற இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெலுங்கானாவோட முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தேர்தலுக்கு அது நடந்து முடிந்து Tamil Natiனுடைய தேர்தல் நடந்து முடிந்து 2 நாட்கள்லயே அந்த ஒரு பதிவை செய்யறாரு. உதயநிதி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வெளிப்படையா கூட்டணியில இருந்து அப்படி சொன்ன விஷயங்களை பார்க்கிறோம்.
எது எது சனாதனம்? ஒரு லிட்டரு மூத்திரத்தை கோயில் பூரா தெளிச்சு விட்டுவிட்டு புனிதமாயிட்டு பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை பகிர்ற இது சனாதனம்னா அதை நாங்கள் எதுக்குறதுல நாங்கள் உறுதியாக 100% எதிர்ப்போம். ஒண்ணுமே இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா இருக்குது, அது உண்மையா பொய்யான்றதுக்கெல்லாம் போக விரும்பல. அவன் இப்போ மாட்டு கொழுப்பு சேர்த்தா மக்கள் மனசை அவன் இப்போ மக்களோட மனநிலையை நன்கு அறிஞ்சு அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா புண்பட்டிருக்கோம். இப்ப நம்மள மாதிரி எல்லாரும் கடந்து போயிட மாட்டான்ல. அதான் இல்லை, அதான் சனாதனம். நாங்கள் சனாதனம்ன்றது மக்களை முட்டாளாக்குகிற மாட்டு மூத்திரை தெளிக்கிற, சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி எங்களை ஏமாத்துற, அந்த சனாதனத்தை காப்பாத்துறதுக்கு அதுக்கு நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி 100% அதில் நான் உறுதியாக இருப்பேன்னு பவன் கல்யாண் போன்ற கோமாளிகள் சொன்னால் அதை எதுக்குறதுல Tamil Nadu அதில் ரொம்ப விழிப்பாக நாங்கள் 100% நாங்கள் அதை எதுக்குறதுலையும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருப்போம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் கூட நீங்க காங்கிரஸ் நின்ற 10 தொகுதிகளில் நாங்க வந்து பிரச்சாரம் செய்ய மாட்டோம்னு சொல்லி உங்களோட தலைவர் அவர்கள் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டதும் பார்க்குறோம். இப்போ தேசிய அளவுல நீங்க இந்தியா கூட்டணியில இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் இந்தியா கூட்டணியில், அதாவது அந்த திமுகவோட தலைமையில் இருக்கிற அந்த கூட்டணியில் இருக்கிறோமே தவிர இந்தியா கூட்டணியில் இருக்கிறதுக்கான நாங்கள் அந்த வேலைகளை செய்யலை. நாங்கள் 2009 மே 18 இனப்படுகொலைக்கு பிற்பாடு நாங்கள் எதுலேயுமே பங்கெடுத்துக்கிறல. நாங்கள் குறிப்பாக காங்கிரஸுக்கு இப்போ EVKS Elangovan என்ற தொகுதி உட்பட இன்னைக்கு காங்கிரஸ் என்ற 10 பாராளுமன்ற தொகுதி, இனிமேல் அது தொடரும். குறைந்தபட்சம் அங்கே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை, அங்கே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும், இனப்படுகொலை செய்த இனப்படுகொலையாளர்களை கூண்டில் ஏற்றணும்னு இவங்க சொல்ல போகிறதில்ல. எல்லாம் கூட்டு கலவாணியில் தானே இவங்க தானே சேர்ந்து கொண்டாங்க.
இல்ல ஒருவேளை இப்ப இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் பெரும்பான்மையான பகுதிகளில் வந்து கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி தான் இருந்திருக்கும். அப்போ காங்கிரசினுடைய ஆட்சி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அப்ப காங்கிரசினுடைய பாலிசியில ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுன்னு நினைக்கிறீங்களா?
இவங்க காங்கிரஸ் பிஜேபி யார் வந்தாலுமே இவங்களோட வெளியுறவு கொள்கையை வந்து மாற்றிக்கிறாம
இப்போ வரைக்கும் கல்வியை வந்து ராகுல் காந்தி சொல்றாரு, இதை வந்து மத்திய பட்டியல கொண்டு போகணும், கன்கரன்சிஸ் வந்து மத்திய பட்டியல கொண்டு போகணுன்றாரு. இன்னும் பல விஷயங்களை நம்ம மேற்கோள் காட்ட முடியும். காங்கிரசினுடைய பாலிசி மாறிட போதா? அப்போ நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க அப்படின்னா காங்கிரஸோட நாங்க கூட்டணி இல்ல, திமுகவோட கூட்டணின்னு சொல்லி நீங்க வந்து மக்கள் மத்தியில சொல்ல முடியுமா?
நாங்கள் தான் காங்கிரஸை எதுக்குறோமே. காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் வேற வேற கிடையாதுங்க. இது வந்து அது இப்போ நம்ம இனப்படுகொலை மட்டும் கிடையாது, கச்சத்தீவு மட்டும் கிடையாது. கச்சத்தீவு இழந்ததாக இருக்கட்டும், அதில் இருக்க கொள்கை நிலைப்பாடாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற மாநிலங்கள்கிட்ட இருந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் வட இந்தியாவிலையும் சரி ஏனைய தென்னிந்தியாவில் இருக்க ஏனைய மாநிலங்களிலும் இருந்து நாங்கள் அடிபடும் போது, நாங்கள் துன்புறுத்தப்படும் போது, எங்கள் மீனவர்கள் சுட்டுக் கொள்ளும் போது பிஜேபி என்ன நிலைப்பாடு எடுத்துச்சோ அதே தான் காங்கிரஸ் எடுக்கும். இங்கே காங்கிரஸ் ஒன்றும் நொட்டி தள்ளிடாது எங்களுக்கு எதிராக. இப்போ சுட்டு கொண்டா மீனவர்களை மொட்டை அடிச்சு 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே போட்டு ஃபைன் போடுறான் மீனவர்களுக்கு. அப்போ தொழிலுக்கு வயிற்று பொழப்புக்கு போகிற மீனவனை பிடிச்சி நீ போட்டு 3.25 கோடி 3.5 கோடி அவன் எங்கே கட்டுவான்?
அப்போ
ஒரு நிமிஷம், அதுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சா காங்கிரஸும் தெரிவிக்காது. காங்கிரஸும் பிஜேபி ரெண்டுமே ஒன்று தான். பார்ப்போம், அது யாராச்சும் விபி சிங் மாதிரி ஒரு நல்ல மனிதர் வந்தாங்கன்னா பார்ப்போம்.
இல்ல சார், கண்டிப்பா இந்த தேர்தலில் வந்து கடந்த தேர்தலில் உங்க தொண்டர்கள் வந்து காங்கிரஸ் நின்ற தொகுதிகளில் வந்து வேலை செய்திருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய தொண்டர்களுடைய வாக்குகள்லாம் வந்து அப்ப அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காது கண்டிப்பா. அப்ப யாரை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நீங்க உங்க மக்களுக்கு நீங்க அறிவுறுத்துனீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது காலம் தீர்மானிக்கும். வரட்டும், அவங்கவுங்க பிடிச்ச வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். வரட்டும், நாங்கள் குறைந்தபட்சம் அங்கே நடந்தது இனப்படுகொலை அங்கே நடந்ததுனாச்சும் வரட்டும். அப்படி வந்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னோட கொள்கை நிலைப்பாடு அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து அன்னைக்கு அண்ணன் அறிவிப்பாங்க.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்கள் வெளிப்படுத்திய சில வார்த்தைகள் வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா தனியார் தொலைக்காட்சியில சென்ற வாரம் கொடுத்த ஒரு பேட்டி மிகவும் பேசுபொருளாகியது. அதற்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாக வந்து அவருடைய பேச்சு வந்து முதிர்ச்சியற்ற தன்மையானது அப்படின்னு சொல்லி சக பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்களும் சரி, வன்னியரசு அவர்களும் சரி தன்னிச்சையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. இது வந்து கட்சியினுடைய குரல் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மேற்கோள் காட்டியிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஆ ராசா அவர்களிடமும் முன்வைத்த பொழுது ஆ ராசா அவர்கள் இது வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து இதை கண்டித்து இது வந்து இது போல மூவிங் ஃபார்வர்ட் நடக்க விடாம பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரும் மேற்கோள் காட்டியிருந்தார். மேலும் அவர் கேட்ட ஒரு துணி தான் மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருந்தது. வகுப்புவாத சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக எந்த சமரசமும் இன்றி அவர்களை எதிர்த்து வருகிறார் என்ற ஒரு மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம். இப்படியான ஒரு பேச்சை வெளிப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு துணை போகும் விதத்துல வந்து ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பிஜேபியினுடைய பீட்டிங்கிற அளவுக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து ஆ ராசா அவர்கள் ஆதவ் ரெட்டியினுடைய அந்த பேச்சினுடைய நீட்சியா இப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் பிஜேபியினுடைய பி டீமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த விமர்சனம் என்பது சனாதனத்திற்கும் நீங்க சொல்வது போல இந்த வகுப்புவாத சக்திகளுக்கும் முழுக்க முழுக்க எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய விசிகாவுக்கு இந்த நிலை என்றால், சாதாரண வெளியே உங்க திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய நாம் தமிழரோ மற்ற கட்சிகளோ பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்னு சொல்றதுல எந்த அளவுக்கு ஒரு அபத்தமான வாதம் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இது கூட்டணி, அவங்களுக்கு அதிகார பகிர்வு, அதிகார பங்கு, அமைச்சரவையில் இடம், இது குறித்தெல்லாம் வந்து அவங்க கூட்டணியில் இருக்காங்க. நீண்ட நாட்களாக பெரிய அரசியல் அனுபவம் கொண்ட தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அவங்களுக்கு தெரியும். அது அவங்க கட்சியோட நிலைப்பாடு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நேற்று கூட அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எல்லா அதிகாரத்துக்காக தான் ஒரு அரசியலமைப்பு தொடங்கப்பட்டு அது படிப்படியாக வளர்ந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நகருது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவன் காலத்துக்கு ஊராட்சி மன்ற தலைவராக தான் இருக்கணும். ஒரு கவுன்சிலர் ஆகக்கூடாது, எம்எல்ஏ ஆகக்கூடாது, அமைச்சர் ஆகக்கூடாது, அதை தாண்டி மேலே உயரங்களுக்கு போகக்கூடாதுன்னு இல்லை. ஒரு இங்கே அதிகாரமே என்ன ப்ரமோஷன்லாம் இப்போ தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, ஒரு 5000 ரூபா சம்பளம் வாங்குற இடத்துல இருந்து ஒரு 10,000 ரூபா சம்பளம், அதுக்கப்புறம் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வரைக்கும், 1 லட்சம் சம்பளம் வாங்குற வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்குதுல்ல. அது மாதிரி அரசியல்லையுமே வந்து இப்போ அதிகார பகிர்வுன்றது தேவை தான். அது அவங்கவுங்க அவங்க முடிவு எடுப்பாங்க.
நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பார்க்குறோம்.
எல்லாருமே அதிகாரத்தை நோக்கி தான் இருப்பாங்க.
தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து எந்த ஒரு தொகுதியும் ஒதுக்க இல்லை. இப்போ இந்த முறையும் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு குறைந்தபட்சம் நம்முடைய தனி சின்னத்தில்லாத நம்ம நிற்போமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வரைக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு எம்எல்ஏவாகத்தான் இருக்கிறார். மேலும் அவரும் பல சமயங்கள்ல வந்து தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுறதையும் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக சட்டப்பேரவையில வந்து அவருக்கு உரிய நேரங்கள் அளிக்கப்படுவதில்லை, சரியான நிதிகள் ஒதுக்கப்படுவதில்லை எனக்கு தொகுதி சார்ந்த அந்த வளர்ச்சி பணிகளுக்கு அப்படின்னு சொல்லி பல முறை அவர் வந்து இந்த அதிருப்திகளை வெளிப்படுத்திய சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம். எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டு இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சியை எப்படி வந்து அணுகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மீது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீதும் தனிப்பட்ட மரியாதை எப்பவுமே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவரோட அரசியல் அனுபவமும் அவரோட நேர்மையும் அவரோட எதுக்குமே தன்னை அடிபணியாமல் எதுக்கும் சோரம் போகாமல் இருக்க ஒரு மனிதர். அதனால் வந்து எங்களை கட்டுப்படுத்தவோ எங்கள் மீது அதிகாரம் செலுத்தவோ யாரும் முடியாது. உதயசூரியனில் நின்றதுனால திமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் தொடர்றாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. 2016 தேர்தலில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் தனிச்சு தான் நின்றோம். தனிச்சு நின்று டெபாசிட் வாங்கின ஒரே தலைவர் அவர் தான். அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் டெபாசிட் வாங்கலை, கடலூர் தொகுதியில் நின்றார். அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வாங்கலை. மரியாதைக்குரிய நான் பெரிதும் மதிக்கிற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் உட்பட யாருமே டெபாசிட் வாங்கலை, தனிச்சு நின்றவங்க. அன்னைக்கு நின்று நெய்வேலி தொகுதியில் இம்புட்டுக்க நெய்வேலி என்எல்சியில் வட இந்தியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிற ஒரு நம்மளோட தாய் நிலம் அந்த நெய்வேலி சுற்றி இருக்கிற அந்த என்எல்சி சுற்றி இருக்கிற அதில் கிட்ட மாற்று மொழிக்காரன் கிட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே இருக்கான். அந்த இடத்திலேயே நம்ம மக்கள் வந்து 33,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் செலுத்தி அண்ணன் டெபாசிட் வாங்கினார். அதன் தொடர்ச்சியாக அது குறித்த அப்புறம் தொடர்ச்சியான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களுக்கான பயணங்கள்னு சோர்வு இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த நேரம் நாங்கள் சரி நாங்கள் திமுக கூட்டணி வைக்க வேண்டிய தேவை இருந்துச்சு, ஜெயிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அதன் மூலமாக இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகி இந்த அரசு உறுதிமொழி குழுன்னு சொல்லி அரசு உறுதிமொழி குழுன்னு ஒரு குழு இருக்கான்றதே எத்தனை வருஷமா யாருக்கும் தெரியாது. அது பொதுவாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அவர் வந்ததுக்கு பிற்பாடு தான் அந்த உறுதிமொழிக்கு தலைவராக வந்ததுக்கு பிற்பாடு அவர் அதுக்காக செய்கிற வேலைகள், கிடப்பில் போடப்பட்டிருக்கிற விஷயங்களை வந்து அவர் கையில் எடுக்கிறது, அதிகார வர்க்கத்தை அதை நோக்கி கேள்வி எழுப்புறது, அது மக்களுக்கு அதன் மூலமாக செஞ்சு கொடுக்குறது, நிறைய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் எங்களோட வேலை மரியாதைக்குரிய சபாநாயகர் அப்பா அவர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து சட்டமன்றத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு மத்தியில் அண்ணன் அதுக்காக பேசுகிறது வைக்கிறது, வேறு யாரும் பேசுனாங்களான்னா நீங்கள் சட்டமன்றத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு சண்டை போட்டு அதிகாரத்தில் இருக்கவங்களோட இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது இப்போ பெரிய விஷயம். அது தொடர்ச்சியாக நாங்கள் எந்த நிலையிலையும் அதில் நாங்கள் விட்டு கொடுக்காம எங்கள் மக்களுக்காக நான் தொடர்ச்சியாக வேலை செய்வோம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கூடுதலாக ஒரு கேள்வி முன்வைக்க விரும்புகிறேன். அரசியல் விமர்சகர்கள் வந்து திமுகவினுடைய கூட்டணியில் நடக்கக்கூடிய சலசலப்பை பற்றி குறிப்பிடும் பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக வந்து அதிமுக வசம் செல்ல மாட்டார். ஏனென்றால் அதிமுகவுடைய அந்த ஓட் பேங்க்ல இப்போ கடந்த தேர்தலில் 21 இருக்கட்டும் 24 இருக்கட்டும் அது ஒரு இரண்டு ஜாதி கட்சியாக வந்து உருவெடுத்திருக்கு அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து சில அரசியல் விமர்சகர்களால் வந்து முன்வைக்கப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சமீபமாக ஒரு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது இப்போ குறிப்பிட்டிருந்தார், டாக்டர் ஐயா அவர்கள் அண்டம் கிடுகிடுங்க, ஒரு 7 நாள் சாலை மறியலை விட மிக கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் 10.5% இடஒதுக்கீடுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்திருந்தார். அப்போது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை எனக்கு முறையான அழைப்புகள் வந்தால் நானும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இப்ப இந்த சலசலப்பு மத்தியில என்ன உங்கள் மீது வைக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னா, மூவிங் ஃபார்வர்ட் நீங்க அதிமுக வசம் நீங்கள் செல்வீர்கள். ஒரு குறிப்பா ஒரு அரசியல் விமர்சகர் ஒரு தலித் கட்சியா இருக்கக்கூடிய விசிகா அதிமுகவோட சென்றால் கண்டிப்பாக அது பொருந்தா கூட்டணியாக ஆகிவிடும். ஏனென்றால் அது ரெண்டு ஜாதி கட்சியாக அந்த ஒரு பிம்பம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் ஒருவேளை அங்கு அடைக்கலம் ஆனது என்றால் சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி என்பது அதிமுகவிற்கு ஊர்ஜிதமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்குது. அதிமுக வசம் செல்ல இருக்கிறீங்களா? எப்படி அது அதனுடைய ஒரு கால்குலேஷன் படி ஒரு ஃபார்முலா சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அது அது தலைமை தான் முடிவு செய்யும். மற்றபடி போராட்டங்களுக்கு நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்ல வரேன். அது வந்து மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, என்னை யாராக இருந்தாலும் சரி, அந்த தமிழ் சமூகத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், தமிழ் சமூகத்தினுடைய அந்த இடஒதுக்கீட்டு போராட்டமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழக மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், கச்சத்தீவு பிரச்சனையாக இருக்கட்டும், இங்கே நம்ம மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் தாக்கப்படுறதா இருக்கட்டும், இது குறித்து யார் முன்னெடுத்தாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த போராட்டத்தில் பங்கெடுக்க, அதான் எங்கள் தலைமை நிலைப்பாடு. நம்ம மக்களுக்காக யார் நின்றாலும் நம்ம அவங்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்போன்றது தான். அதனால மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி ஐயா ராமதாஸ் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னா நாங்கள் பங்கெடுப்போம்னு அண்ணன் சொன்னது அது சரியானது தான். அதை நாங்கள் அதில் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதிமுகவா திமுக தான் அதில் காலம் தீர்மானிக்கும்.
இல்ல சார், கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் சட்டசபையிலே ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அமர்கிறார். இவர் வந்து வன்னியர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி அமர்கிறார். உடனே ஒரு வெகுண்டெழுந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறார். எங்களை எப்படி நீங்க வன்னியருக்கான கட்சின்னு சொல்லுவீங்க, நாங்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு 10.5க்கான இடஒதுக்கீட்டுக்கான அந்த போராட்டத்தில் அண்ணன் வேல்முருகன் பங்கேற்பது என்பது சரியான ஒரு அளவுகோலா இருக்குமா? ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமானதானே தானே அவர் போராடிட்டு இருக்காரு. இப்போ ஒட்டுமொத்த தமிழருக்குமான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு ஒட்டுமொத்த தமிழருக்குமான பிரதிநிதித்துவத்திற்காக அவர் போராடுவது என்று சரியா? இல்ல 10.5க்காக நான் வந்து வன்னிய மக்களுக்காக தான் போராடுவேன் அப்படின்றது தனக்குள்ளேயே ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. இப்போ என்ன, ஒரு வீட்டில் இப்போ இருக்கான்னா, இப்போ ஒரு ஊரில் 10 வீடு 20 வீடு இருக்குன்னா, 20 வீட்டில் எத்தனை குழந்தைகள் இருக்குன்னா அந்த எத்தனை எண்ணிக்கையில் குழந்தைகள் இருக்கோ அதுக்கேற்றது மாதிரி தான் பொருள் கொடுப்பான். இப்போ நம்ம ஒரு 10 பேர் இருக்கோம்னா 10 பேர் அதுக்கு ஏற்றது மாதிரி தான் பொருள் வாங்க முடியும். 1 கிலோ அரிசி வாங்கி 10 பேருக்கு நீங்கள் உழ வச்சு சோறு போட்ட முடியாது. அதுக்கு நீங்கள் 2 கிலோ அரிசி வாங்கணும். அது மாதிரி எண்ணிக்கையின் அடிப்படையில், அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்குறோம் நாங்கள். எண்ணிக்கையின் அடிப்படையில்
சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கப்பட்டு 10.5 நீங்கள் வலியுறுத்துவீங்களா?
இருங்க தம்பி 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 இல்லையா இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிற காரணமே எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்றதுக்கு தான். புரியுதா? 2 கோடி பேர்பட்ட மக்கள் இருக்காங்க வன்னியர்கள். அதனால வேலை வாய்ப்புகளுக்கு அந்த அடிப்படையில் கிடைக்கணுன்றதா அதுக்கு இந்த 10.5 உதவி பண்ணும். அதுக்கு தான் அண்ணன் என்ன சொல்ல வராங்க, தமிழ் சாதிகளுக்குள்ள மோத விட்டு வேடிக்கை பார்க்குற வேலையை செய்யாதீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, நடத்தி அதன் மூலமா வேலை கொடுங்கன்றதே அதுக்காகத்தான். அது சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துட்டா இந்த 10.5 தாராளமாக கிடைச்சிரும் அந்த மக்களுக்கு. அதனாலதான் இப்ப நீங்க உடனே அதுக்காக இப்போ ராம இந்த மக்களுக்காக மட்டும் நிற்கிறாரா அங்க நிக்கலையா அப்படின்னுலாம் கிடையாது. அனைவருக்கும் நிற்கிறாரு, அதுக்காக தான் சாதிவாரி கணக்கெடுப்பு.
அதுதான் சார், சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு உண்டான 10.5 இல்லை 20 கூட கொடுக்கலாம். அவர்களுக்கு அந்த மக்கள் தொகை இருந்தால், அவர்களுக்கு அந்த அளவுக்கு அவர்கள் பின்தங்கி இருந்தால் கண்டிப்பா 20 கூட கொடுக்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு 10.5 கொடுப்பது நீதியா? 10.5 கொடுத்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நீதியா? இந்த கேள்வி வந்து எடப்பாடியார் அவர்கள் கடைசி கூட்டத்தொடரிலேயே முன்வைக்கப்படுவது. இது சமூக நீதி சூறையாடல் என்று சொல்லி பல விமர்சகர்கள் முன்வைத்தார்கள். அதனால் இந்த கேள்வி நான் அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கிறேன் மீண்டும்.
அதாவது 10.5% இடஒதுக்கீடு ஏற்கனவே இப்போ ராமதாஸ் உங்க தேர்தலுக்காக பாமகவும் அதிமுகவும் ஒரு நாடகத்தில் அந்த அப்பாவி வன்னிய சமூக மக்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சாங்க. நீங்கள் சொல்றீங்கல்ல, நீங்கள் வந்து அவங்க இந்த இடஒதுக்கீடு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னாடி 10.5 வந்தாலும் சரி, இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்ததுக்கப்புறம் 10.5 வந்தாலும் சரி, எங்களுக்கு தேவை மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டில் வந்து வேலைவாய்ப்புகள், அந்த அவங்களுக்கான உரிமைகள் கிடைச்சா சரிதான்.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி தம்பி.